ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இன்னொரு டாபிக் வந்து கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இதில் இருக்கிற மிக மிக முக்கியமான கேள்விகள் தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்ஆர்பி டிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒவ்வொரு கேள்வியும் வந்து கூர்ந்து கவனிங்க. வாங்க கேள்வி நம்பர் ஒன்றுக்குள்ளே போவோம். கேள்வி நம்பர் ஒன், தமிழ்நாட்டில் பால் கூட்டுறவு சங்கங்கள் எத்தனை அடுக்குமுறையில் செயல்படுகிறது? ஆப்ஷன் சி மூன்று அடுக்கு. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பதினொன்று எதை குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் சி துணை விதி திருத்தம். மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு மேலாண்மையின் முதன்மை நோக்கம்? ஆப்ஷன் சி உறுப்பினர்களுக்கு சேவை அளித்தல். நான்காவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தின் முதன்மை பணிகள்? உர விநியோகம், சந்தையிடல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஐந்தாவது கேள்வி, கூட்டுறவுகளில் முடிவு எடுப்பது? Option A board of directors. கூட்டுறவுகளில் முடிவு எடுப்பது option A board of directors. ஆறாவது கேள்வி, நகர கூட்டுறவு கடன் சங்கங்களை தணிக்கை செய்வது? ஆப்ஷன் சி கூட்டுறவு தணிக்கைத்துறை. கூட்டுறவு தணிக்கைத்துறை, கோஆபரேட்டிவ் ஆடிட் டிபார்ட்மெண்ட். ஏழாவது கேள்வி, அமைத்தல் பின்வரும் எதை உள்ளடக்கியது? ஆப்ஷன் டி இவை அனைத்தும். எட்டாவது கேள்வி, பணியாளர் அளிப்பு என்பது ஒரு? ஆப்ஷன் ஏ நிரந்தர பணியாகும், பர்மனன்ட் எக்ஸைஸ். ஒன்பதாவது கேள்வி, டேஷ் என்பது சரியான நபரை பல்வேறு விண்ணப்பதாரர்களிடமிருந்து தெரிவு செய்வதாகும். ஆப்ஷன் டி தெரிவு, செலெக்ஷன். பத்தாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று பயிற்சி அளிப்பதன் நோக்கம் அல்ல? ஆப்ஷன் சி வரியினை தவிர்த்தல். பதினொன்றாவது கேள்வி, கூட்டுறவுகளுக்கான பொது பதவித்தரம் பற்றி குறிப்பிடப்படுவது? Option B section seventy five of T N C S C act nineteen eighty three, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு சங்க சட்டப்பிரிவு எழுபத்தி ஐந்து. பன்னிரெண்டாவது கேள்வி, பின் வருவனவற்றில் எது கட்டுப்பாட்டு செயல்பாடு அல்ல? ஆப்ஷன் பி கணினிமயமாக்குதல். பதிமூன்றாவது கேள்வி, மூலப்பொருள் திட்டமிடல் என்பது எதனுடைய ஒரு பகுதியாகும்? ஆப்ஷன் ஏ சரக்குகளின் கையிருப்பு பட்டியல்.
பதினான்காவது கேள்வி, டேஷ் என்பது ஒரு நிறுவனத்தின் செயல்பாடுகள் மூலம் இலக்கினை அடைவதை கொண்டதாகும். ஆப்ஷன் சி இயக்குதல், டைரக்ஷன். பதினைந்தாவது கேள்வி, நிதி முடிவெடுத்தல் பின்வரும் எது ஒன்றை உள்ளடக்கியதன்று? ஆப்ஷன் டி பங்கு ஒதுக்குதல் முடிவு, ஷேர் அலோகேஷன் டெசிஷன். பதினாறாவது கேள்வி, கூட்டுறவுத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது? ஆப்ஷன் ஏ கூட்டுறவு சங்க பதிவாளர், ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ். பதினேழாவது கேள்வி, ஆவின் வணிக குறியீடு யாருடையது? ஆப்ஷன் ஏ கூட்டுறவு. பதினெட்டாவது கேள்வி, பிரிவு எண்பத்தி ஏழின் கீழான தண்ட தீர்வை விசாரணை எத்தனை மாதங்களில் முடிவெடுக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் பி ஆறு மாதங்கள், சிக்ஸ் மந்த். பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தில் ஒரு உறுப்பினர் டேஷ் வாக்குகளை பெற்றிருப்பார். ஆப்ஷன் ஏ ஒரு வாக்கு, ஒன் ஓட். இருபதாவது கேள்வி, நபார்டு வங்கி யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட். இருபத்தி ஓராவது கேள்வி, ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் அமைக்க எத்தனை உறுப்பினர்கள் தேவை? ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் தேவை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஒரு நபர் அதிகபட்சமாக ஒரே வணிக சங்கங்களில் எத்தனை சங்கத்தில் உறுப்பினராகலாம்? ஆப்ஷன் ஏ ஒரு சங்கம், ஒன் சொசைட்டி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழுவிற்கு உறுப்பினராக வேண்டுமெனில் தேவைப்படும் தகுதி? ஆப்ஷன் ஏ எழுத படிக்க தெரிதல், ஏ லிட்ரேட். இருபத்தி நான்காவது கேள்வி, தற்போது உள்ள தொழில் தகராறு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் பிரிவு எண்பத்தி ஏழு எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் சி தண்ட தீர்வை, சர்சார்ஜ். இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவின் கீழ் பதிவாளர் கூட்டுறவு சங்கத்தை விசாரணை செய்ய உத்தரவிடுகிறார்? ஆப்ஷன் பி பிரிவு எண்பத்தி ஒன்று, செக்ஷன் எயிட்டி ஒன். இருபத்தி ஏழாவது கேள்வி, ஒரு சங்கத்தின் செயல் எல்லையை வரையறுப்பது? ஆப்ஷன் சி சங்கத்தின் துணை விதி, பைலா ஆஃப் the societies. இருபத்தி எட்டாவது கேள்வி இருபத்தி எட்டாவது கேள்வி தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகத்தின் தலைமையிடம்? ஆப்ஷன் டி புதுடெல்லி. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எங்கு முதல் கூட்டுறவு சங்கம் துவக்கப்பட்ட இடம்? ஆப்ஷன் சி திருவூர், இப்போ திருவள்ளூர் மாவட்டம், அன்றைய செங்கல்பட்டு மாவட்டம். முப்பதாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் நிர்வாக குழுவின் பதவிக்காலம்? ஆப்ஷன் சி ஐந்து ஆண்டுகள்.
முப்பத்தி ஓராவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் தணிக்கை நடைபெறுவது? ஆப்ஷன் பி கூட்டுறவு சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு எண்பதின் படி, Provisions under eighty of T N C S Act nineteen eighty three. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் பொது விநியோக திட்ட அங்காடிகளை நடத்தும் துறை? ஆப்ஷன் சி கூட்டுறவுத்துறை, கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, மத்திய கால கடன்களின் காலம்? ஆப்ஷன் சி இரண்டு முதல் ஐந்து ஆண்டுகள். முப்பத்தி நான்காவது கேள்வி, லேம்ப் சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டதன் நோக்கம்? ஆப்ஷன் டி மலைவாழ் மக்கள் நலன், ஃபாரஸ்ட் பீப்புள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, எது கூட்டுறவு கொள்கை அல்ல? தன்னிச்சையாக உறுப்பினராகுதல், ஜனநாயக முறையில் நிர்வாகம், பொருளாதார நடவடிக்கையின் உறுப்பினர் ஈடுபாடு. இது மூணுமே வந்து கூட்டுறவின் கொள்கைகள். ஆப்ஷன் டி லாபம் ஈட்டுதல் கூட்டுறவு கொள்கை அல்ல. முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஒரு சங்கத்தில் சம்பளம் பெறும் ஊழியரை வேலையிலிருந்து தற்காலிக நீக்கம் செய்ய கூட்டுறவு சங்க சட்டப்பிரிவு டேஷின் கீழ் பதிவாளருக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் டி பிரிவு எழுபத்தி ஆறு, செக்ஷன் செவன்டி சிக்ஸ். முப்பத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் பொதுப்பேரவை கூட்டம் ஒரு ஆண்டுக்கு எத்தனை முறை கூட்டப்பட வேண்டும்? ஆப்ஷன் சி வருடத்திற்கு ஒரு முறை, ஒன்ஸ் இன் ஏ இயர். முப்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களை முடிவு கட்டுதல் என்பது? ஆப்ஷன் ஏ கலைத்தல், லிக்விடேஷன். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவில் நிதி மேலாண்மையின் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி எது? ஆப்ஷன் ஏ கடன் வசூலித்தல், லோன் ரெக்கவரி. நாற்பத் நாற்பதாவது கேள்வி, சுயாட்சியும் சுதந்திரமும் எத்தனையாவது கூட்டுறவு கொள்கை? ஆப்ஷன் சி நாலாவது கூட்டுறவு கொள்கை. நாற்பத்தி ஓராவது கேள்வி, அனைத்து சங்கங்களும் பொதுப்பேரவை கூட்ட நடவடிக்கைகளை பதிவு செய்ய டேஷ் பேண வேண்டும். ஆப்ஷன் ஏ தீர்மானம் புத்தகம் பேண வேண்டும். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, அனைத்து சங்கங்களிலும் சங்கத்தின் தினசரி வரவு செலவு மற்றும் அன்றைய இறுதி இருப்பினை காட்டும் டேஷ் பேணப்பட வேண்டும். ஆப்ஷன் பி நாள்வழி பேரேடு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, தற்போது நடைமுறையில் உள்ள திருத்தி அமைக்கப்பட்ட கூட்டுறவு கொள்கைகள் எந்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. நாற்பத்தி நான்காவது கேள்வி, அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் சங்க வரவு செலவு கணக்குகளின் பரிவர்த்தனைகளை ஒவ்வொரு ஆண்டும் டேஷ் தேதியில் முடிவு கட்டுகின்றன. ஆப்ஷன் பி மார்ச் முப்பத்தொன்னு, தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது சரக துணை பதிவாளரின் பணி அல்ல? ஆப்ஷன் பி தனி அலுவலர்களை நியமித்தல், அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஸ்பெஷல் ஆபீசர்.
நாற்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூட்டுறவுத்துறை அதிகாரிகளில் யார் அரசிதழ் பதிவு பெறாத அதிகாரி? Option D cooperative sub registrar, கூட்டுறவு சார் பதிவாளர். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தை நேரடியாக எது கட்டுப்படுத்தாது? ஆப்ஷன் பி மாநில அரசின் கட்டுப்பாடு, ஸ்டேட் கவர்மெண்ட். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, பணியாளர் மேலாண்மை மனித வளங்களை பொறுத்த வரையில் எதோடு தொடர்புடையது? ஆப்ஷன் டி அவர்கள் மேற்பார்வை, தேர் சூப்பர்விஷன். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவுத்துறை மாவட்ட வாரியாக பல மண்டலங்க சாரி மாவட்ட வாரியாக பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அலுவலக தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருகிறது. ஆப்ஷன் பி இணை பதிவாளர், ஜாயிண்ட் ரெஜிஸ்ட்ரார். ஐம்பதாவது கேள்வி, தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் எப்போது துவக்கப்பட்டது? National Cooperative Consumer Federation was established in nineteen sixty five. Option B ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஐம்பத்தி ஓராவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை? Option C Robert Owen. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, கூட்டுறவு கொள்கைகளின் எண்ணிக்கை? ஆப்ஷன் டி ஏழு கொள்கைகள். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, பதிவான ஒரு சங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட வருங்கால வைப்பு நிதி கீழ்கண்டவற்றில் எதில் முதலீடு செய்யப்பட வேண்டும்? ஆப்ஷன் பி ஃபைனான்சிங் பேங்க், நிதி உதவி வங்கியில். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றில் பதிவாளரின் கீழ் வராத கூட்டுறவு சங்க வகை எது? ஆப்ஷன் சி கூட்டுறவு சர்க்கரை ஆலை. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, நுகர்வோர் கூட்டுறவு மேலாண்மையில் இன்றியமையாத செயல் பகுதி எது? ஆப்ஷன் டி இருப்பளவு மேலாண்மை, இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் டேஷ் பிரிவின் கீழ் ஒரு நிர்வாக சபையை கல கலைக்க முடியும்? ஆப்ஷன் சி பிரிவு எண்பத்தி எட்டு. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, ஒரு பதிவு பெற்ற சங்கத்தின் நிர்வாக சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய அங்கத்தினர்களின் பெண்களுக்கான பிரதிநிதித்துவ ஒதுக்கீடு எவ்வளவு? ஆப்ஷன் சி முப்பது சதவீதம். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் நிகர லாபத்தில் ஒதுக்கப்படும் சட்டப்பூர்வ நிதி எது? ஆப்ஷன் சி காப்பு நிதி, ரிசர்வ் ஃபண்ட். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆண்டு பொதுப்பேரவை கூட்டத்தின் போது குறைந்தது எத்தனை நாட்களுக்கு முன்னதாக உறுப்பினர்களுக்கு அவர்களது முகவரிக்கு அறிவிப்பு அனுப்ப வேண்டும்? ஆப்ஷன் ஏ ஒரு வாரம், ஒன் வீக். அறுபதாவது கேள்வி, கூட்டுறவு நகர வங்கிகள் மற்றும் பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கங்கள் டேஷுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் பி வேளாண் சாராத கடன் சங்கம்.
அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, ராக்டெயில் முன்னோடிகள் எதனுடன் தொடர்புடையவர்கள்? ஆப்ஷன் பி நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள், கன்சியூமர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ். அறுபத்தி இரண்டாவது கேள்வி, பின்வரும் எது ஒன்று கூட்டுறவு மேலாண்மையின் சிறப்பு கூறு அல்ல? ஆப்ஷன் சி மோனோபொலி, ஒற்றை ஆதிக்கம். அறுபத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு மேலாண்மை எதனால் நிர்வகிக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி கூட்டுறவு சட்டம், கோஆபரேட்டிவ் லெஜிஸ்லேஷன். அறுபத்தி நான்காவது கேள்வி, பின்வரும் எது ஒன்று கூட்டுறவுகளை நவீன மேலாண்மையினை பின்பற்ற கட்டாயப்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் டி பன்முக ஆதிக்கம், ஆலிகோபொலி. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, திட்டமிடுதல் பின்வரும் எதனை நிர்ணயிக்க அவசியமாகிறது? ஆப்ஷன் டி குறிக்கோள்கள், ஆப்ஜெக்டிவ்ஸ். அறுபத்தி ஆறாவது கேள்வி, பின்வரும் எது ஒன்று திட்டமிடுதலின் கூறு அல்ல? ஆப்ஷன் சி போட்டி, காம்படிஷன். அறுபத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவுகளில் திட்டமி திட்டமிடும் கூட்டுறவுகளில் திட்டமிடும் செயல்பாடு யாரால் மேற்கொள்ளப்படுகிறது? ஆப்ஷன் ஏ தலைமை நிர்வாகி, சீஃப் எக்ஸிகியூட்டிவ். அறுபத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவுகள் எதன் கீழ் பதிவு செய்யப்படுகின்றன? ஆப்ஷன் பி கூட்டுறவு சங்கங்கள் சட்டம், கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் ஆக்ட். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் செயல் எல்லை பின்வரும் எதில்? ஆப்ஷன் பி சங்கத்தின் துணை விதிகள், by bylaw of the society. எழுபதாவது கேள்வி, கூட்டுறவு பணியாளரின் தகுதிகள் எதில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும்? ஆப்ஷன் ஏ சங்கத்தின் சிறப்பு துணை விதிகள். எழுபத்தி ஓராவது கேள்வி, பின்வரும் எது ஒன்று ஒரு உறுப்பினரின் கடமை அல்ல? ஆப்ஷன் டி பொதுப்பேரவையில் கலந்து கொள்ளாதிருத்தல். எழுபத்தி இரண்டாவது கேள்வி, பின்வரும் எது ஒன்று ஒரு நிர்வாக குழு இயக்குனரின் உரிமை அல்ல? ஆப்ஷன் டி ஒதுக்கு நிதியை அதிகளவில் உருவாக்குதல். எழுபத்தி மூன்றாவது கேள்வி, பின்வரும் எது ஒன்று ஒரு கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாகியின் பணி அல்ல? ஆப்ஷன் ஏ தவணை தவறிய சொத்துக்களை பற்றுகை செய்தல். எழுபத்தி நான்காவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாகி யாருடைய கட்டுப்பாட்டில் பணிபுரிகிறார்? ஆப்ஷன் சி போர்டு, நிர்வாக குழு. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு மாநில கூட்டுறவு சங்கங்கள் தேர்தல் ஆணையம் பின்வரும் எந்த பிரிவின்படி அமைக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் பி முப்பத்தி மூன்று ஏ. எழுபத்தி ஆறாவது கேள்வி, குறிக்கோள்கள் மூலம் மேலாண்மை நுட்பத்தை முதலில் பயன்படுத்தியவர்? ஆப்ஷன் சி பீட்டர் ட்ரக்கர். எழுபத்தி ஏழாவது கேள்வி, டேஷ் என்பது ஒரு நிறுவனத்தின் செயல்பாடுகளை வகுத்து தனி குழுக்களை உருவாக்குவதாகும். ஆப்ஷன் பி துறையாக்கம், டிபார்ட்மெண்டலைசேஷன். எழுபத்தி எட்டாவது கேள்வி, முடிவு எழுத்தலின் தரத்தை எதன் மூலம் மேம்படுத்தலாம்?
ஆப்ஷன் சி அதிகார பரவலாக்கல், டீசென்ட்ரலைசேஷன். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, பணியாளர் அளிப்பு எதனை கொண்டதல்ல? ஆப்ஷன் டி இவற்றுள் எதுவுமில்லை, இவற்றுள் எதுவுமில்லை. எண்பதாவது கேள்வி, டேஷ் என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறையாகும். பயிற்சி என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை ஆகும். நன்றி, வணக்கம்.